அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தின இந்தில் இளம்பிறை போலுமே எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை நவம்பர் 12, 2025. இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி இரவு 11 மணி வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 6 மணி 35 நிமிடம் வரை, பின்பு மகம். நாமயோகம் சுப்பிரம் காலை 7 மணி 21 நிமிடம் வரை, பின்பு பிராமியம். கரணம் கவலவம் இரவு 11 மணி வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை வடக்கு மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6 மணி 10 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 40 நிமிடம். ராகு காலம் மதியம் 12 மணி 10 நிமிடம் முதல் 1 மணி 40 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 7 மணி 40 நிமிடம் முதல் 9 மணி 10 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 10 மணி 40 நிமிடம் முதல் 12 மணி 10 நிமிடம் வரை. சிராத்த திதி அஷ்டமி, சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நல்ல நேரம் காலை 9 மணி 15 நிமிடம் முதல் 10 மணி 15 நிமிடம் வரை. மாலை 4 மணி 45 நிமிடம் முதல் 5 மணி 45 நிமிடம் வரை. லக்கினம் விசாகம் 2, சூரியன் விசாகம் 2, சந்திரன் ஆயில்யம் 2, செவ்வாய் அனுஷம் 3, புதன் அனுஷம் 3, குரு புனர்பூசம் 4, சுக்கிரன் சுவாதி 2, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி திருவோணம் 1. லக்கினம் சூரியன் சுக்கிரன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சகம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், சந்திரன் குரு கடகம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.